ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் இது 353வது ஸ்லோகம். இதான் அந்த பராக பத்ததி அப்படிங்கிற பகுதியை பார்த்துட்டுருக்கோம். பராகன்னா மகரந்தத்தூள் இல்லை தூசி அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த ஸ்லோகத்தில் எப்படி இருக்கு பாருங்க, இதே ஐடியா. புனருக்த பிதாமகானுபாவாः புருஷாः கேச்சிதமீ புனந்தி விஸ்வம் மதுவைரி பதாரவிந்தபந்தோஹோ அபராகாः தவ பாதுகே பராகைः. புனருக்த பிதாமகானுபாவாः புருஷாः கேச்சித் அமி புனந்தி விஸ்வம் மதுவைரி பதாரவிந்தபந்தோஹ அபராகாः தவ பாதுகே பராகைஹ. தவ பராகைஹ பாதுகே, பாதுகையே உம்மேல் இருந்த தூசியினால் பொடியினால் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். இப்போ அர்த்தம் பாருங்க. மதுவைரி பதாரவிந்த பந்தோஹோ, மதுசூதனின் திருவடித்தாமரைகளின் பந்துவான பாதுகே பாதுகே அர்த்தமானது. பந்தோன்னா காப்பாற்றவன், சுற்றம், அவருக்கு சுற்றம் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஸோ பந்தோகன்னு அர்த்தம் புரியுது உங்களுக்கு. ஸோ மதுவைரி பதாரவிந்த பந்தோஹோ, அப்படி பந்துவான பாதுகே பாதுகையே கேச்சித் அபி புருஷாக சில பாக்கியசாலிகள், கேச்சித்னா யாரோ, அமி புருஷாக பாக்கியம் செய்தவர்கள், தவ பரோகைஹி உம்மேல் ஒட்டி கொண்டிருந்த துகள்களினால், அதாவது இந்த சடாரி மேலே பாதுகையின் மேலே சில பொடி ஒட்டின்னு இருக்கு, அதான் இவன் மேலே விழருது. அந்த தவ பராகை உம்மேல் ஒட்டி கொண்டிருந்த துகள்களினால் அபராகாக உம்மீது பக்தி என்கிற ஒன்றை தவிர்த்து, இது விதின் பிராக்கெட்ஸ், மற்ற விஷயங்களில் ஈடுபாடற்று, அபராகாகனா மற்ற விஷயங்களில் ஈடுபாடு இல்லாமல் போவது, ஈடுபாடற்று விஸ்வம் புனந்தி இந்த உலகத்தை தூய்மை செய்து பவித்திரமாக்குகிறார்கள். புனந்தின்னா தூய்மை செய்வது அது விஸ்வம் இந்த உலகத்தை. புனருக்த பிதாமகானுபாவாக அவர்கள் பிரம்மாவைப் போல இரண்டு மடங்கு மகிமை உள்ளவர்கள். புனருக்தனா புனகானா மீண்டும், புனருக்தான மீண்டும் ஒரு பிரம்மாவா பிறந்து என்ன மகிமை சேருமோ அந்த மகிமை அவளுக்கு இப்பொழுதே சேர்ந்துருத்துன்னு அர்த்தம். அர்த்தமாகுது. அதாவது பாதுகையே உண்மையில் இருக்கும் தூசி ஆறு பொடி தொண்டரடி பொடின்னு சொல்கிற அந்த பொடி துகள் சில பாக்கியவன்கள் மேலே விழுகிறது. அவர்கள் இந்த உலகத்தை தூய்மை செய்கிறார்கள். அதுக்கப்புறம் அவ பிரம்மாவைப் போல இரண்டு மடங்கு மகிமை உள்ளவர்கள். இந்த பேக்ரவுண்டில் ஸ்லோகம் வரும், படிக்கலாமா? புனருக்த பிதாமகானுபாவாக புருஷாக கேச்சிதமி புனந்தி விஸ்வம் மதுவைரி பதாரவிந்த பந்தோஹோ அபராகாக தவ பாதுகே பராகைஹி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.